கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
எண்ணாகமம் 14:9. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார்.
Numbers 14 verse 9. The Lord is with us.
அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து கானானுக்கு வருகிற வழியிலே மோசே 12 கோத்திரங்களில் ஒவ்வொருவரை தேர்வு செய்து கானான் நாட்டை சுற்றி பார்க்க அனுப்பினார். 12 கோத்திரங்களிலிருந்து சென்றவர்களில் 10 பேர் மோசேயிடம் வந்து கானான் நாட்டை குறித்து தவறான செய்தி பரப்பினார்கள். ஆனால் யோசுவா, காலேப் ஆகிய இருவரும் கூறிய நம்பிக்கையின் விசுவாசத்தின் வார்த்தைகள்தான் இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், நாம் கானான் தேசத்தை எளிதில் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று நம்பிக்கையோடு மோசேயிடம் கூறினார்கள். கானான் நாட்டில் யோசுவாவும் காலேபும் பிரவேசித்தார்கள். கர்த்தர் அவர்கள் விசுவாசத்தை கனம் பண்ணினார். ஆனால் எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களில் அநேகம் பேர் மரித்து போனார்கள். எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களின் சந்ததிதான் கானான் நாட்டை சுதந்திரிக்க முடிந்தது. இன்று நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறோம்? பாசிட்டிவ் ஆன வார்த்தைகளை, விசுவாசத்தின் வார்த்தைகளை, நம்பிக்கையின் வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். விசுவாசத்தின் நம்பிக்கையின் வாக்குத்தத்தங்களை வேதத்திலிருந்து அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை ஜெபத்தின் மூலம் சுதந்திரிக்க முடியும். ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய நாட்டிலே கன்னியாகுமரி முதல் ஜம்மு காஷ்மீர் வரை போதுமான அளவு மழை பெய்ய கிருபை செய்யும். தண்ணீர் இல்லாத பஞ்சத்தினால் எங்களை தண்டிக்காதபடி தேவரீர் கிருபையாய் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் எங்களுக்கு செய்யாதேயும், எங்களை மன்னித்தருளும், ஏற்றுக்கொள்ளும். மேக வெடிப்பினாலே அநேக இடங்களில் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம் ஐயா. மழை இல்லாத இடங்களுக்காக ஜெபிக்கிறோம். அதிக அளவு தண்ணீரினால் பாதிப்புகள் வராதபடியும் போதுமான அளவு எல்லா இடங்களிலும் மழை பெய்யும்படியும் தாழ்மையோடு உம்முடைய பாதத்திலே முறையிட்டு ஜெபிக்கிறோம். எங்களை மன்னியும், ஏற்றுக்கொள்ளும், நீர் பொறுப்பேற்று வழி நடத்தும். தேவையான அளவு மழையை எங்களுடைய நாட்டிலே நீர் தரப்போகிற தயவிற்காக நன்றி. உம்முடைய கரத்தில் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் அற்புதம் செய்ய போகிற தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.